இப்போ அரஃபான் நோன்பு அப்படி அரஃபான் நோன்பு அரஃபான் நோன்புன்ற ஒரு அம்சம் இருக்கிறது இதில் ஒரு இன்னொரு பிரச்சனை இருக்குது அரஃபான் நோன்பே இல்லைன்ட்டு ஒரு புத்தகம் எழுதி போட்டாங்க அரஃபான் நோன்பே இல்லையே என்று சொல்லி அது நல்ல தீர்வு தான் ஆனால் அது வாதம்பில அரஃபா நோன்பே இல்லைன்னு எங்கேன்னா அதாவது ஃபௌசியல் அசரி என்று சொல்லி பஹ்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு சலஃபி அறிஞர் அரஃபான் நோன்பு சம்மந்தமாக எத்தனை இஸ்லாமிய அறிஞர்கள் இது விதாத் இப்படி ஒரு நோன்பு இல்லை அப்படின்னு சொன்னேன்னு சொல்லி ஒரு புத்தகம் என்ன செஞ்சார் போட்டார் அரஃபான் நோன்பு இல்லை அப்படின்னு சொல்லி அப்போ அதை வந்து சவுதி அரேபியாவில் உள்ள சில அறிஞர்கள் கூட என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அது பிள்ளையாக இருந்தாலும் கூட இஜித்திஹாத்தில் அதுக்கு ஒரு வெயிட் ஒன்று என்ன செய்கிறது அந்த வாதத்துக்கு ஒரு வெயிட் ஒன்று இருக்கிறதுன்றலாம் சொன்னாங்க அது அது இருந்தால் பிரச்சனையே முடிஞ்சது சரியா ஆனால் அது அப்படியெல்லாம் அரஃபா நோன்பு இருக்குது அது ஆதாரபூர்வமான செய்தி இப்போ அரஃபா நோன்பு அப்படின்ற பகுதி எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அரஃபான் நாளில் பிடிக்கிறதுனால தான் அரபா நோன்பு வந்துன்னு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது புரிஞ்சிடக்கூடாது இதுதான் மிக முக்கியமான அம்சம் அரஃபா நோன்பு அப்படின்னு வந்துட்டால் அது அரஃபான் நாளில் பிடிக்கிறனால தான் அரஃபான் ஒன்று நடந்தது இலாஃபத்து இருக்குது ஒன்றோடு ஒன்று இணைக்கிறதுக்கு பல ரீசன் இருக்குது பைத்துல்லாண்டு அல்லாவுடைய வீடு எதுல்லாண்டு அல்லாவுடைய கை ரெண்டும் ஒன்றும் இல்லை அல்லாவுடைய கை அப்படின்னு சொல்கிற நேரத்தில் படைக்கப்படாத இணைப்பு அங்கே குறிக்குது பைத்துல்லா அல்லாவுடைய வீடு அப்படி அப்படின்னு சொல்கிற நேரத்தில் படைச்ச ஒன்று அல்லாவோடு இணைக்கிறது என்ன செய்யுது அது குறிக்குது எனவே அல்லாவுக்கு சொந்தம் என்ற அடிப்படையில் இது யூஸ் பண்ணப்படுது அது சொந்தம் என்ற அடிப்படையில் யூஸ் பண்ணப்படலை குறிப்பதற்காக யூஸ் பண்ணப்படக்கூடிய ஒரு அம்சம் ஒருவரோடு பல காரணங்கள் இருக்கு ஒருவரோடு இணைப்பார்கள் உதாரணமாக வேல்ட் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அப்படின்னா உடைச்சதுக்கு இவருக்கு சம்பந்தமிக்க நடத்தமல்ல வேர்ல் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அந்த நாளிலே பிறந்தார் இலாபத்து வைக்கல அப்படின்னு எடுத்துக்கணும் அர்த்தம் வந்து உடைப்புக்கு இவருக்கு அர்த்தம் நடத்தமில்ல அந்த நாளை குறிக்கிறதுக்கு வியாழக்கிழமை என்று சொன்னா எந்த வியாழனும் விளங்காது இஸ்பெஷலாக குடிக்கிற அமைப்பில் என்ன செய்யுது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது அந்த நாளில் பிறந்தாண்டு எல்லாருக்கும் செப்டம்பர் பதினொன்று அவசரமாக என்ன செஞ்சிடும் ஞாபகம் வந்துடும் இந்த அடிப்படையில் நினைப்பார்கள் ஒரு நாளை இணைப்பதற்கு எந்த அடிப்படையில் இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது அது முதலாக பார்க்கணும் அதாவது யவுமு அரஃபா அப்படின்னு அதாவது சியாமு யவுமி அரஃபா அல்லது சௌமி யவுமி அரஃபா அரஃபா தீன நோம்பன் இணைக்கப்பட்டது எந்த அடிப்படையில் இணைக்கப்பட்டிருக்குது அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடு நாளை பார்த்து நோம்பு பிடிக்க என்ற அடிப்படையில் இணைக்கப்பட்டதா அல்லது வேறு ஏதாவது காரணம் அதுக்கு இருக்குதா அப்படின்னு நீங்கள் ஹதீஸில் பார்த்தீங்கன்னா தெளிவாக என்ன விளங்கு தெரியுமா ஒன்று கூடலுக்கும் அரபாவுக்கும் சம்பந்தப்படுத்தி ரசூல் சல்லா அரசன் அதை இணைக்கவே இல்லை ஒன்று கூடலுக்கும் அரபாவுக்கு சம்பந்தப்படுத்தி அதை இணைக்கல உதாரணமாக நம்மளால் ஹஜ்ஜி பெருநாள்னு சொல்லுவோம் தமிழ் விளங்கப்படுத்துறது சொல்லுவோம் ஹஜ்ஜி பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் அப்படின்னா என்ன ஹஜ்ஜுடைய பெருநாள் எடுத்து நம்மளால் ஹஜ்ஜா செஞ்சு நிற்கிற ஊரில் கொண்டாடுற நேரத்தில் இல்லை அந்த நாளில் ஹஜ்ஜி நடக்குது ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் அது நடக்கக்கூடிய பெருநாள் அதனால் ஹஜ்ஜி பெருநாள் அப்படின்னு சொல்கிறோமே உடைய ஹஜ்ஜி நடந்தால் மட்டும் நம்ம பெருநாள் கொண்டாடுவோம் மட்டும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை ஹஜ்ஜே இல்லாமல் ஒரு நாள் நடந்துட்டேன்னு வைங்களேன் பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம் உதாரணத்துக்கு விளங்கப்படுத்து சொல்கிறேன் பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம் ஹஜ்ஜே நடக்காட்டியும் ஹஜ்ஜி பெருநாள் என்றதுக்காக அர்த்தம் இல்லை ஹஜ்ஜி நடந்தால் தான் நம்ம என்ன செய்வோம் பெருநாள் கொண்டாடுவோம் என்ற அர்த்தம் இல்லை நோன்புடைய பெருநாள் என்றால் நோன்பு பிடிச்சவங்க மட்டும் தான் பெருநாள் கொண்டாடுவோம் அர்த்தம் இல்லை நோன்பு இல்லாமல் என்ன செய்யலாம் ஒத்தன் நோம்பு நோம்பே பிடிக்க கிடைக்கலாமல் பெருநாள் என்ன செய்யலாம் கொண்டாடலாம் சம்பந்தப்படுத்துவதற்கான காரணம் என்னென்னா ஸ்பெஷலாக அடையாளப்படுத்துவதற்காக அரஃபாவுக்காக வேண்டியா ரெண்டு கருத்தும் இருக்காதில்லை எப்படி புரிஞ்சுக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தேடி பார்த்த அளவில் ஆவிசம் திறப்பு எப்படி விளங்குதுன்னு சொன்னால் இது யாருக்கும் ஆதாரம் இல்லை லோக்கல்னு சொல்கிறவங்களுக்கும் ஆதாரம் இல்லை இன்டர்நேஷனல் சொல்கிறவங்களுக்கும் ஆதாரம் இதுதான் மிக முக்கியம் இதை எடுத்து வச்சது எதுக்கு தெரியுமா லோக்கலில் உள்ள இன்டர்நெஷனில் உள்ளவங்க லோக்கலுக்கு எதனா எடுத்து வச்சது அதுக்கும் இல்லை இதில் இதுக்கும் இல்லை ரெண்டுக்குமே இல்லை இதில் எப்படி இல்லை என்று சொன்னால் அரஃபாவுடைய தினமணை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வசூல் செல்லான்ஸ் எதுக்காக வேண்டி சொன்னாங்க அரஃபா எப்ப நடக்குதோ அண்டைய நாளில் நோன்பு பிடிக்கணும் என்றதுக்காக சொன்னார்களா அல்லது அரஃபா தினம் என்பது ஒன்பதாம் நாள் நடக்கும் ஒருவர் வந்து பெருநாளைக்கு முந்தின நாள் வந்து ஒன்பதாம் நாள் அந்த ஒன்பதாம் நாளில் நோன்பு பிடிக்கணும் என்றத்துக்காயின்ற சொல்லவும் சொன்னாங்களா ஒன்பதாம் நாளில் நோன்பு பிடிக்கணும் பற்றி ஏன்னா ஒன்பதாம் நாளில் தான் அரஃபா ஒன்பதாம் நாளில் தான் நோன்பு அப்படி என்று சொன்னால் அரஃபாவை ஓரால் எட்டான் இப்போ அரஃபா தான் நோன்பு பிடிக்கணும் அரஃபா என்றைக்கு கொண்டுக்கொடுக்கிறனால தான் நோன்பு பிடிக்கணும்னுட்டு வந்து எப்படி ஆகும் தெரியுமா சவுதி அரசாங்கம் மிஸ்டேக் விட்டாலும் நோம்பில் நம்ம ஃபாலோ பண்ணணும் ஆகும் வெளி அந்த முடிவுக்கு வந்து எப்படி ஆகும் உதாரணம் சவுதி அரசாங்கம் ஒரு மிஸ்டேக் விட்டுட்டு ஏதோ காரணமாக மிஸ்டேக் விட்டு அரஃபா வந்து அவங்களுக்கு எட்டாம் நாளில் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை செஞ்சிட்டாங்க அல்லது பத்தாம் நாளில் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துட்டேன்டா அரவா நோம்பு அப்படி என்பது அரஃபாவில் கூடுறதை வச்சு தான் முடிவு எடுக்கணும் ஆகிட்டா வெளியில் உள்ளவங்கள என்ன செய்யணும் அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணணும் எட்டாம் நாளில் நீங்கள் பார்க்காதீங்க கூடுறதை வச்சு தான் நீங்கள் என்ன செய்யணும் முடிவு எடுக்கணும் பத்தாம் நாளில் பார்க்காதீங்க கூடுறதை வச்சு தான் முடிவு எடுக்கணும்னா நம்ம கண் அதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டி வந்துடும் அப்படி அல்ல என்று எடுத்துக்கணீங்கன்னா அரபாவுடைய தினம் ஒன்பதாம் நாள் வருவதனாலும் ஒன்று கூடல் நோன்பு ஒன்பதாம் நாள் வருவதனாலும் ரசூல்லா கதை ஒன்பதாம் நாள் என்று சொல்லாம அரபா தின நோன்பு என்ன செஞ்சுட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு வந்துட்டா அரபால அவங்க மிஸ்டேக் விட்டாலும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆகிரும் ஒன்பதாம் நாள் நோன்பு பிடிச்சா போது மண்டாகிரும் எப்படி என்று பார்த்தீங்கன்னா ரசூல் சல்லா ஹோலி வசன் ஹதீசில் பார்க்குற நேரத்தில் ரசூல்லாங்க இந்த நோன்பை பல காலமாக பிடிச்சி வந்திக்கிறாங்க இந்த நோன்பு பல காலமாக பிடிச்சி வந்திக்கிறாங்க ஆனால் இஸ்லாமிய ஹஜ் நடந்தது ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு மட்டும்தான் இஸ்லாமிய ஹஜ்ஜு நடந்தது ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு மட்டும்தான் அதுக்கு முன்னால் முஸ்லீம்கள் ஹஜ்ஜில் ஒன்று கூடலை அதுக்கு முன்னால் அரஃபால முஸ்லீம்கள் என்ன செய்யலை ஒன்று கூடலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் நோன்பு பிடிக்க தான் செய்கிறாங்க ரசூலாங்க நோன்பு பிடிக்க தான் செய்கிறாங்க ஆனால் அரஃபால இஸ்லாமிய ஒன்று கூடலே இல்லை அப்போ இஸ்லாமிய ஒன்று கூடலே அரஃபால் இல்லாமல் ரசூலாங்க மதீனாவில் நோன்பு பிடிக்கிறாங்கண்டா அரஃபாவின் ஒன்று கூடலை வச்சு நோன்பு பிடிச்சாங்களா மதியனால ஒன்று ரெண்டு மூணு நாள் பார்த்து ஒன்பது நாளில் நோன்பு பிடிச்சாங்களான் ஒன்பது நாள் தான் சந்தேகமே இல்லை ரசூல் சல்லா உலக செல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஹஜ்ஜில் இருக்கிற நேரத்தில் ரசூல்லாங்க இன்றைக்கு நோன்பா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக பால் கொடுத்து அனுப்புகிறாங்க ரசூலாங்க எல்லாரும் பார்க்கற அளவுக்கு என்ன செய்கிறாங்க அந்த பாலை குடிக்கிறாங்க அப்படின்னா ரசூலாங்க இன்றைக்கு நோம்பு இல்லை இது அர்த்தம் என்னென்னா மற்ற ஒன்பது வருஷம் ரசூலாங்க என்ன செஞ்சுக்கிறாங்க நோன்பு பிடித்திருக்கிறார்கள் அப்படி என்று தான் அர்த்தம் அப்போ ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் ஒன்பது வருஷமாக எப்படி நோன்பு பிடிச்சாங்க அரபாவே இல்லங்க அரஃபா ஒன்று கூட இல்லை இஸ்லாமிய அரஃபா ஒன்று கூட அங்கே இல்லை அப்படி ஒன்று இல்லாத நேரத்தில் எப்படி பிடிச்சிருப்பாங்க வெள்ளிடை மலையாக வெளிச்சமா என்ன ஒன்பதாம் நாள் அரபா நோன்பு ஒன்பதாம் நாள் அரபா நோன்பு நோம்பு பத்தாம் நாள் பெருநாள் இவ்வளவுதான் ரசூல்வாங்க அங்கே எதையுமே ரசோலாங்க என்ன செய்யல பார்க்கல மக்காவை பத்தி எந்த விதமான பார்ப்பதற்கு எதுவும் இல்லை அங்கே இஸ்லாமிய அடிப்படையில் எதுவுமே இல்லை எனவே இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுதுன்றா ஒரு முஸ்லீம் ஒன்பதாம் நாளில் தான் என்ன செய்யணும் இந்த இடத்துல பார்க்கணும் ஒன்பதாம் நாள் தான் பார்க்கணும் அப்போ உலகம் எல்லாம் ஒரே நாளில் ஒன்பதாம் நாள் வந்துட்டேன்னா அரஃபாவும் அன்றைக்கு வந்துடும் ஒன்பதாம் நாளும் என்ன செஞ்சிடலாம் நோன்பு பிடிச்சிடலாம் சப்போஸ் ஹஜ்ஜுக்கு ஏதாவது மிஸ்டேக்கை விட்டு அந்த கவர்மெண்ட் மாறி நடந்துட்டேன்னு நடந்துட்டுன்னு சொன்னால் முஸ்லீம்கள் அதில் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் என்னது மற்றவர்கள் இல்லை ஹஜ்ஜில் உள்ளவங்க ஃபாலோ பண்ணணும் மற்றவர்கள் அந்த நாளிலேயே நோம்ப பிடிச்சி ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் உண்டு அவர்களுக்கு இல்லை என்பதை புரிஞ்சு கொள்ளணும் சுருக்கமான விளக்கம் அரபாத்திய நோம்பு சம்பந்தமாக ஒரு மூணு நாலு பக்கம் இது சம்பந்தமாக என்ன செய்திருக்கிறேன் நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறேன் இது எப்படி எந்த வகையில் நிரூபணமான விரிவாக அதில் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம் அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னால் இந்த இதொன்று சொல்லுவாங்க அதுக்கு ஹஜ்ஜிலே இருக்கக்கூடியவர்கள் அரபாதினத்திலே அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நோம்பு பிடிக்கக்கூடாது அதை வச்சு அவன் மற்றவங்க நோம்பு பிடிக்க தானே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க அது லைஃபான செய்தி விளங்கிட்டா ரசூர் சதலாவுல செல்லாம் அரஃபாவுடைய மைதானத்தில் அரபாவில் இருக்கக்கூடியவர்கள் நோம்பு பிடிக்க வேண்டாம் என்று சொன்னது பலகீரமான செய்தி விரும்பினா ஒரு நாள் நோம்பு பிடிக்கலாம் அன்றைக்கு ஒருவர் விரும்பினால் அன்றைக்கு நோம்பு பிடிக்கலாம் விரும்பினா நோன்பு பிடிக்காமல் என்ன செய்யலாம் இருக்கலாம் ரசூலாவை நோம்பு பிடிக்க வாய்ப்புண்டு என்பதனால தான் பாலை கொடுத்து செஞ்சாங்க அனுப்பினாங்க ஆனால் அன்றைக்கு ரசூலா நோம்பு பிடிக்கலைன்னு என்ன செஞ்சது அவங்களுக்கு புரிந்தது கட்டாயமாக நோம்பு பிடிக்கக்கூடாதுன்னு எந்த தடையுமே என்னது இல்லை எனவே அரபா தின நோம்பு என்ற வார்த்தையை வைத்து மட்டும் அவங்க ஒன்று கூறத வச்சு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அது ரசூர் சுல்லாஹ் சொல்லலாம் அவர்கள் ஒன்பதா தின நோம்பு என்பதை அடையாளப்படுத்த சொல்லாமல் பிரபல்லிமான ஒரு நிகழ்வோட இணைத்து என சியாமியும் அரபான்னாங்க அரபாத்தின நோம்பு ரசூலாங்க சொன்னாங்களே தவிர ஒரு நாளும் அது அரபால ஒன்று கூடினா தான் பிடிக்கணும் இல்லாட்டி இல்லை என்ற என்ன செய்யல ரசூர் சுல்லாஹல்ல சொல்லவில்லை ஒன்பது வருடமா ரசூலாங்க என்ன செஞ்சுக்கிறாங்க அந்த நோம்பை பிடித்திருக்கிறார்கள் எனவே யாருமே செஞ்சலப்படாமல் தாராளமாக என்ன செய்யலாம் பிடிக்கலாம் ஒரு பிரச்சனை வரு ஒன்பதா நாளை நம்ம எப்படி தீர்மானிக்கிற பிரச்சனை வரதான் செய்யும் அது தான் செய்து இன்டர்நேஷனல் லோக்கல் அது தான் செய்து கணிப்பீடு தான் செய்து அது அரபாவோட சம்மந்தப்பட்டதில்ல எப்படி நோன்பை தீர்மானிக்கிறேன்ற பிரச்சனையோட என்னது சம்பந்தப்பட்டது அது தனித்தலைப்பு அதுக்குள்ளே போனோம்ட்டா வெளியே வர மாட்டோம் அது என்னது வேறு தலைப்பு அது இன்ஷா இல்ல அது வேறொரு அம்சத்தில் என்ன செய்வோம் நம்ம பேசிக்கலாம் அது சம்மந்தமாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் பிறை பிரச்சனை நடைமுறைப்படுத்தல்களும் சிக்கல்களும் என்று சொல்லி எந்த இதை நான் பேசலை அதில் எதை பேசலன்னு சொன்னால் இவர்களுடைய வாதம் என்ன இவர்களுடைய வாதம் என்ன அதெல்லாம் நான் பேசலை என்னென்ன இது பிரச்சனை இதில் வரப்போகுது சிக்கலை பொதுப்படையாக நடைமுறைப்படுத்தும் சிக்கலம் ஒரு இரண்டரை இரண்டரை மனிதம் என்ன செய்யும் அந்த உரை இருக்கும் முடிஞ்சு அதை என்ன செய்யலாம் நீங்கள் விரிவாக பார்த்துக்கொள்ளலாம்